தமிழகத்தில் திமுக கூட்டணி தான் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறப் போகிறது என்று அடுத்தடுத்து வரும் கருத்து கணிப்புகள். 40க்கு 40 வெற்றி என்ற திமுகவின் கணக்கில் மண்ணை வாரி போட்டு விடுவோம் என்ற பாஜகவும் அதிமுகவின் நிலை கேள்விக்குறியில் இருக்கிறது. திமுக கூட்டணி உடைந்துவிடும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிய எடப்பாடியின் கூட்டணி தான் கேள்விக்குறியில் இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் எதுவும் எடப்பாடியை தலைவராக ஏற்கவில்லை, எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இல்லை. ஒவ்வொரு கட்சியின் வாசலிலும் அதிமுக தலைவர் நின்றிருப்பது அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களின் ரத்தங்கள் சூடேற்றி இருக்கிறார் எடப்பாடி. பாஜகவுக்கு அண்ணாமலை நம்பி எந்த கட்சியும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற நிலையினால் டெல்லியிலிருந்து ஏவப்பட்ட அம்புகள் அனைத்தும் தமிழகத்தின் சிறிய சிறிய கட்சிகளை எல்லாம் அசைத்து பார்த்து பாஜக கூட்டணியில் இணைத்திருக்கிறது. என்னதான் திமுகவை எதிர்த்து நாங்கள் எல்லாம் களமாடலாம் என்று கணக்கு போட்டாலுமே கூட கூட்டணி கட்சிகளை எப்படி வழிநடத்த வேண்டும், கூட்டணி கட்சியின் தலைமையில் இருப்பவர்கள் என்னென்ன வரைமுறைகள் இருக்க வேண்டும் என்பதை இந்தியாவுக்கே பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். திமுக கூட்டணியில் யார் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற உத்தேச வேட்பாளர் பட்டியல் இப்பொழுது லீக் ஆகி இருக்கிறது. அது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் பார்க்கலாம் வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
திமுக கூட்டணியின் அடுத்த அறிவிப்பு என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தான் ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்க்கிறது. அந்த அறிவிப்பு திமுக கூட்டணியில் போட்டியிட போகக்கூடிய வேட்பாளர்கள் யார் யார் என்ற விவரம்தான். இதில் தமிழகத்தில் இதுவரை கூட்டணியை உறுதி செய்ததிலாகட்டும் அல்லது கூட்டணியை முன்னெடுத்து சென்றதிலாகட்டும் அனைத்திலுமே திமுக தான் முன்னோடியாக இருந்திருக்கிறது. அதிலும் இன்னும் அதிமுகவும் பாஜகவும் தங்களோடு யார் இருக்கிறார்கள் என்ற முடிவுக்கே அவர்களால் வர முடியாமல் இரவு 2 மணிக்கு ஒருவர் அழைத்து பேசுகிறார், இன்னொருவரோ லெட்டர்பேட் கட்சியெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறார். அதிமுகவின் சரித்திரத்திலே இல்லாத அளவிற்கு முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் கூட்டணி கட்சியின் வீட்டுக்கே அனுப்புகிறார்கள். இதெல்லாம் அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இருந்த காலத்தில் அதிமுக சரித்திரத்தில் நடக்காத ஒன்றை எடப்பாடி தலைமையிலான அதிமுக செய்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் அவர்களை தேடி சென்றாலுமே கூட கூட்டணியை இறுதி செய்து விட்டாரா எடப்பாடி என்று பார்த்தால் எடப்பாடியால் ஒரு கூட்டணியை வழிநடத்தக்கூடிய தலைவராகவும் கூட்டணியின் தலைவராகவும் இருக்கக்கூடிய வல்லமை இல்லையோ என்ற ஐயப்பாடுதான் தமிழக அரசியல் நிலவரம் என்று கூறுகிறது. ஆனால் திமுக தலைவருக்கோ அப்படி அல்ல. திமுக தலைவராக இருந்த கலைஞர் மு கருணாநிதிக்கே இல்லாத ஒரு தனித்திறமை மு க ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்பதுதான் அகில இந்திய அளவில் கூறப்பட்டு வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்டியமைக்கப்பட்ட இந்த கூட்டணி என்பது அடுத்தடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் தொடர்ந்து இப்பொழுதும் நாடாளுமன்ற தேர்தலிலும் மீண்டும் அதே கூட்டணி வடிவமைக்கிறது. மேலும் ஒரு கட்சி கமலின் மக்கள் நீதி மய்யம் தான் கூடியிருக்கிறது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளை எப்படி வழிநடத்துவது என்பதை மு.க. ஸ்டாலினிடம் அனைத்து அரசியல் கட்சிகளும் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற படிப்பினையை அனைவருக்கும் கொடுத்த வண்ணம் இருக்கிறார் ஸ்டாலின். அதிலும் முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். அகில இந்தியாவே ஸ்டாலினை திரும்பி பார்க்க வைத்த விஷயம் என்பது கூட்டணியின் தலைவராகவும் 40 தொகுதிகளிலும் போட்டியிட வல்லமை பொருந்திய வேட்பாளர்கள் இருந்தும் கூட்டணி கட்சிகளுக்காகவும் கூட்டணியை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதற்காகவும் உதயசூரியன் சின்னத்தை 2 சின்னத்தை இழந்து ஒரு கூட்டணி தலைவர் பிரகாசிக்கிறார் என்றால் அகில இந்திய அளவில் தன்னோடு இருப்பவர்களுக்காக தனது தொகுதிகளை இழந்த ஒரே தலைவர் mk stalin தான் என்ற பெருமையும் மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கிறது. ஏனென்றால் பாஜகவோ கூட இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் பிரிந்து பிரிந்து செல்கிறார்கள். இருக்கும் ஒரு சில கட்சிகளும் கேட்ட இடம் கிடைக்காமல் ஹரியானாவில எல்லாம் பிரிஞ்சு செல்கிறார்கள். ஆனால் ஸ்டாலினோ மாத்தி யோசிக்கிறார். அவர் கூறுவது போன்று இவர்கள் எல்லாம் வேட்பாளர்கள் அல்ல, எம்பிக்கள் தான் என்பதில் உறுதியாக இருக்கிறார். பார்க்கலாம். இப்பொழுது திமுக கூட்டணியில் 40 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருந்தாலுமே கூட யாருக்கு எந்த தொகுதி என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. அதில் ஒரு சிலருக்கு தான் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் திமுக அறிவாலயத்தில் என்ன லிஸ்ட் வைத்து செக்லிஸ்ட் போட்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது என்ற தகவலின் அடிப்படையில் இன்று எந்தெந்த தொகுதிக்கு யார் யார் போட்டியிட போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த லிஸ்டில் இருப்பவர்கள் தான் நாளையோ நாளை மறுதினமோ அறிவிப்புகளாக வெளிவர வாய்ப்புள்ளவர்கள் என்ற இறுதிக்கட்ட வேட்பாளர் லிஸ்டில் யார் ஜெயிக்கப் போகிறார்கள் என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். திமுக கூட்டணியை பொறுத்தவரை திமுக 21 இடங்களில் போட்டியிடுகிறது, காங்கிரஸ் 10 இடங்களில் போட்டியிடுகிறது, விடுதலை சிறுத்தைகள் 2 இடங்களில் போட்டியிடுகிறது, மதிமுக 1 இடங்களில் போட்டியிடப் போகிறது மற்றும் 2 கம்யூனிஸ்டுகளும் 2 2 இடங்களில் போட்டியிடப் போகிறார்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு இடத்தில் போட்டியிடப் போகிறது. 39 தமிழக தொகுதிகளும் புதுச்சேரி ஒன்று சேர்த்து 40 தொகுதிகளிலும் 40 பேரும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், 40க்கு 40 அடித்தே தீர வேண்டும் என்று பல்வேறு சூட்சமங்களுடன் இந்த வடிவமைப்பை மீண்டும் உறுதி செய்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். அந்த வகையில் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடியவர்கள் இறுதிக்கட்ட வேட்பாளர் யார் யார் என்று பார்க்கும் பொழுது திமுகவின் சார்பில் வடசென்னையின் சார்பில் திமுகவின் உதயசூரியன் சின்னம் தான் போட்டியிடப் போகிறது. அதில் முன்னாள் அமைச்சர் திமுகவின் மிக பெரும் தலைவராக இருந்த ஆற்காடு வீராசாமியின் மகன் தற்பொழுது எம்பியாக இருக்கக்கூடிய டாக்டர் கலாநிதியின் பெயர் முன்னிலை வகிக்கிறது. இருந்தாலுமே கூட சிறுபான்மையினருக்கான அங்கீகாரம் திமுகவில் தொடர்ந்து மறுக்கப்படுகிறது என்ற காரணத்தினால் முன்னாள் திமுக அமைச்சர் ரகுமான் கானின் மகன் டாக்டர் சுபைர் கான் இங்கு போட்டியிடவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2 டாக்டர்களில் யாரோ ஒருவர் தான் திமுகவின் வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் வடசென்னையில் போட்டியிடப் போகிறார்கள். மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரை கட்சி மேலிடத்திலுமாகட்டும் அல்லது மக்களிடத்திலுமாகட்டும் சொன்ன பணிகளை செவ்வனே செய்து முடித்து 100க்கு 100% மாற்று வேட்பாளர் இல்லை, இவர்தான் மீண்டும் வேட்பாளர், இவர்தான் மீண்டும் எம்பி என்ற முடிவோடு உடன்பிறப்புகளும் அறிவாலயமும் இருப்பது தயாநிதி மாறன் தான் மத்திய சென்னைக்கு என்பது உறுதி செய்யப்பட்டது. 100க்கு 100 உண்மையாக இருக்க போகிறது. அடுத்து தமிழகத்தின் நட்சத்திர தொகுதியாகவும் அனைத்து கட்சிகளாகவும் போட்டியிட கேட்கப்பட்ட தென் சென்னை தொகுதியில் தற்பொழுதைய எம்பியும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியது போன்று அழகான எம்பியுமான சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. இருந்தாலுமே கூட இறுதிக்கட்ட ரேஸில் இன்னொருவரும் இருக்கிறார். அவர் யார் என்றால் திமுகவின் முதுபெரும் தலைவராக இருந்த NVN Somu அவர்களின் மகள் ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய டாக்டர் கனிமொழி அவர்களும் சீட் கேட்டு வருகிறார். அவருக்குமான வாய்ப்புகளும் அதிகமாகத்தான் தென்படுகிறது. அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரையில் திமுகவின் டெல்லி முகமாக பார்க்கப்படுகிறவரும் திமுகவில் தலைவருக்கு அடுத்தபடியாக மிக முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவருமான தற்போதைய எம்பி முன்னாள் அமைச்சர் TR Balu அவர்களுக்கு தென் சென்னை தொகுதி என்பது உறுதியாக்கப்பட்டுள்ளது. இதுவும் இல்லாமல் திமுகவில் உறுதியாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை இப்பொழுது நாம் கூற இருக்கிறோம். அதில் வேலூர் தொகுதியை பொறுத்தவரை துரைமுருகனின் மகன் தற்பொழுது எம்பி kathiranand தான் மீண்டும் போட்டியிடப் போகிறார் என்பது உறுதியாக தெரிகிறது. அரக்கோணத்தில் சிட்டிங் எம்பியான ஜெகத்ரட்சகன் போட்டியிடுவதும் திமுக தலைமையிடம் உறுதியாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை அது ஸ்டார் தொகுதியாக இருக்க போகிறது. அங்கு அன்புமணி ராமதாஸ் போட்டியிட வாய்ப்புகள் இருப்பதனாலும் மற்றும் சிட்டிங் எம்பியான செந்தில்குமாரின் அதிவேக அரசியலும் விவேகமான மக்கள் பணியும் மற்றும் அவரது செயல்பாட்டின் காரணமாக மீண்டும் டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் அறிவாலயத்தில் உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வருகிறது. அதற்கடுத்தபடியாக 100க்கு 100% இவரை விட்டால் இந்த தொகுதியில் யாரும் இல்லை என்ற நிலையில் அறிவாலயமும் இருக்கிறது. இவர்தான் எங்களுக்கு எம்பியாக மீண்டும் வேண்டும் என்று மக்களும் கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் தூத்துக்குடி தொகுதியில் இருக்கிறார்கள். ஏனென்றால் தூத்துக்குடி தொகுதியில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது அப்பொழுது சிட்டிங் எம்பியாக இருந்த கனிமொழி அவர்களின் பணி என்பது இந்தியாவில் உள்ள எம்பிக்களுக்கே முன்னுதாரணமாக அமைந்திருந்தது. திமுகவிற்கு ஒரு புதிய எழுச்சியை அந்த மழை வெள்ளத்தில் கனிமொழியின் செயல்பாடுகளால் கிடைத்தது. அதனால் கனிமொழி கருணாநிதி அவர்கள் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுவது என்பது மக்களின் விருப்பமாகவும் இருக்கிறது, அறிவாலயத்தின் விருப்பமாகவும் இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் ஸ்டார் தொகுதியாக இருக்க போகிறது, மிகவும் கடுமையான போட்டி இருக்க போகிறது, மத்திய அரசின் முழு பார்வையும் இந்த தொகுதியில் தான் இருக்கிறது என்றெல்லாம் கூறப்பட்ட நீலகிரி தொகுதியில் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பே பாஜக தனது தோல்வியை உணர்ந்து அங்கு போட்டியிடுவார் என்று கூறிய எல் முருகன் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக அறிவிக்கப்பட்டார். இதன் மூலம் தன்னை எதிர்த்து போட்டியிடுபவர்களுக்கெல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆ ராசா திமுகவின் சார்பில் மீண்டும் களமிறக்கப்படவிருக்கிறார். அவரது அரசியல் செயல்பாடுகள் காரணமாகத்தான் பாஜக இந்த தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் முதல் வெற்றி திமுகவிற்கு நீலகிரியிலிருந்து தான் தொடங்கியது என்றே கூற வேண்டும். அதே போன்று ஆரணி தொகுதியில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய MS தரணி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் நன்கு தென்படுகிறது. அடுத்து கரூர் தொகுதி. காங்கிரசும் திமுகவும் இவ்வளவு காலம் இழுத்து கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் கரூர் தொகுதி தான் என்று அனைத்து ஊடகங்களும் எழுதியிருந்தாலுமே கூட கரூர் தொகுதியில் மீண்டும் உதயசூரியன் தான் வேண்டும் என்று செந்தில் பாலாஜியும் அவரது ஆதரவாளர்களும் உறுதியாக இருப்பதனாலும் இந்த நிமிடம் வரை உதயசூரியன் தான் கரூரில் போட்டியிடும் என்ற நிலை இருக்கிறது. அப்படி கரூரில் திமுகவே போட்டியிட்டால் உதயசூரியன் சின்னத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் நன்னியூர் ராஜேந்திரன் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அடுத்து திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை ஸ்டார் வேட்பாளர் ஏவா வேலு அவர்களது மகனும் பல கல்லூரிகளை நிர்வகித்து வருபவருமான கம்பன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் தொகுதி, தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொகுதியில் கடந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்று ஆனால் இறுதியில் பாஜகவின் வேட்பாளராகவும் பாஜகவின் எம்பியாகவும் உருமாறி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்ட பாரிவேந்தரின் தொகுதியில் அதே தொகுதியில் அதே உதயசூரியனில் பாரிவேந்தருக்கு தண்ணி காட்ட வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறது திமுக தலைமை. ஆதலால் பாரிவேந்தரை தோற்கடிக்கவும், ஏன் பாரிவேந்தருக்கு டெபாசிட்டே கிடைக்கக்கூடாது என்ற வகையில் KN Nehru அவர்களின் மகன் arunnehru அவர்களை களமிறக்க திமுக தலைமை உறுதி செய்திருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. அடுத்தபடியாக சேலம் தொகுதி. இங்கு உதயசூரியன் தான் போட்டியிடப் போகிறது. ஏனென்றால் இது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியின் சொந்த தொகுதி. அவர்களது சித்து விளையாட்டுகளால் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மாபெரும் இழப்பு ஏற்பட்டது. அது உள்ளாட்சியில் சரி செய்யப்பட்டது. அந்த எடப்பாடிக்கு அவரது சொந்த தொகுதியிலேயே தோல்வியை கொடுக்க வேண்டும் என்று மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் கட்சியினரை எல்லாம் ஒருங்கிணைத்து அங்கு வீரபாண்டியாரின் வாரிசாக இருக்கக்கூடிய அவரது மூன்றாவது மகன் டாக்டர் பிரபு அவர்களை திமுக தலைமை களமிறக்க தயாராகி இருக்கிறது என்ற தகவல் உறுதி செய்யப்படுகிறது. அதில் திமுக தலைவர் நடத்திய நேர்காணலில் சேலம் தொகுதிக்கான இடத்தில் டாக்டர் பிரபு அவர்கள் அன்றைய நேர்காணலில் கலந்து கொள்ளவில்லை. இதை வைத்து பல்வேறு ஊடகங்களும் பல்வேறு கருத்துக்களும் வெளிவந்தாலுமே கூட அவர் பங்கேற்காததற்கான என்ன காரணம் என்பதை தலைமையிடம் விளக்கி தலைமையின் அனுமதியின் பெயரிலேயே அவர் வராமல் போயிருக்கிறார் என்ற தகவலும் வந்திருக்கிறது. ஆதலால் வீரபாண்டியாரின் வாரிசு தான் சேலம் தொகுதியில் போட்டியிடுவது என்பது அறிவாலயம் 100க்கு 100% முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் வருகிறது. KN நேருவின் டிக் லிஸ்டிலும் அவர் தான் இருந்திருக்கிறார். ஈரோடு தொகுதியை பொறுத்தவரை அந்த தொகுதி கடந்த முறை மதிமுக கணேசமூர்த்தி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை மதிமுக அந்த தொகுதிக்கு வேண்டாம் என்றாலுமே கூட, மதிமுகவுக்கு அந்த தொகுதி இல்லை என்றாலுமே உதயசூரியன் சின்னம் அங்கு போட்டியிட வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார்கள். அந்த உதயசூரியனில் உதயநிதி ஸ்டாலினின் செல்லப்பிள்ளையாகவும் அன்புக்கு பாத்திரமானவராக இருக்கக்கூடிய இளைஞர் அணியைச் சேர்ந்த பிரகாஷுக்கு இந்த முறை எம்பி தேர்தலில் கட்டாயம் இடம் கிடைக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் தனது டிக் லிஸ்டில் வைத்திருக்கிறார். ஏனென்றால் இவருக்கு கடந்த முறை மொடக்குறிச்சி தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்புகள் இருந்துமே கூட சுப்புலட்சுமி ஜெயதேசன் அவர்களுக்காக அந்த தொகுதி இவரிடமிருந்து வாங்கப்பட்டது கடைசி நிமிடத்தில். ஆதலால் அப்பொழுதே உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்தும் மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளராகவும் இருப்பதனாலும் உதயநிதி ஸ்டாலினின் குட் புக்கில் இருப்பதனாலும் பிரகாஷுக்கு இந்த தொகுதி பிரகாசமாக இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. தஞ்சாவூர் தொகுதியை பொறுத்தவரை டாக்டர் AnjugamBoopathy அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் தென்படுகிறது. அதே போன்று கள்ளக்குறிச்சி தொகுதியில் பொன்முடியின் வாரிசு தற்பொழுது எம்பி GauthamSigamani மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் உறுதிபட தெரிகிறது. அதே போன்று கொங்கு மண்டலத்தில் அதிமுக வேலுமணியின் பாட்சா பலிக்காத ஒரே தொகுதி பொள்ளாச்சி தொகுதிதான். அங்கு கடந்த முறை சண்முகசுந்தரம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரது செயல்பாடுகளும் மக்கள் அணுகுமுறையும் மீண்டும் அவருக்கு அந்த சீட்டை உறுதி செய்யப்படுகிறது என்ற தகவல் தான் நேற்று முன்தினம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றவுடன் அது உறுதி செய்யப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. அதே போன்று காஞ்சிபுரம் தொகுதியில் செல்வம் அவர்கள் போட்டியிட வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை அங்கு மீண்டும் ஞானதிரவியம் அவர்களை போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வருகிறது. அதே போன்று தென்காசி தொகுதி, தமிழகத்தில் தென்காசி தொகுதி என்பது ஒரு ஸ்டார் தொகுதியாக தான் இருக்க போகிறது. அதில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் மீண்டும் தற்பொழுது எம்பி தனுஷ்குமார் அவர்கள் போட்டியிட வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது. இதே போன்று திமுக போட்டியிடக்கூடிய 21 தொகுதிகளை இப்பொழுது பார்த்தோம். அதன் கூட்டணி கட்சிகள் எல்லாம் யார் யாரை களமிறக்க வாய்ப்பு இருக்கிறது என்று விரிவாக பார்க்கலாம். நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை முதல் முதலாக உதயசூரியன் சின்னத்திற்கென்று இந்த கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட தொகுதி நாமக்கல் தொகுதி. அந்த தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் அவர்களால் இப்பொழுது தேர்தல் பணிகள் மும்முரமாக செய்த வண்ணம் இருக்கிறார்கள். மற்ற கட்சிகளை விட இந்த கட்சிக்கு தான் தேர்தல் வேலைக்கான நாட்கள் அதிக அளவில் கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் அந்த கட்சியின் சார்பில் தற்போது எம்பியான AKP Chinraj தான் மீண்டும் போட்டியிடவில்லை என்று அவர் அறிவித்தாலுமே கூட கட்சியின் சார்பில் அவரை மீண்டும் போட்டியிட வைக்க ஒரு முயற்சிகள் எடுக்கப்பட்ட வண்ணம் இருந்தாலுமே கூட இன்னும் இருவர் பெயர் அதிகமாக அடிபடுகிறது. அவர்கள் இருவர் யார் என்றால் அந்த கட்சியின் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மாதேஸ்வரன் அவர்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இருந்தாலுமே கூட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் முக்கிய முகமாக பார்க்கக்கூடியவர்களிலும் கடுமையான உழைப்பாளியாகவும் அந்த இளைஞர்களையும் தீரன்படையும் தன் கைப்பிடியில் வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய களப்பணியாளரான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞர் அணி செயலாளரான சூரியமூர்த்தி அவர்களுக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு பேச்சும் அந்த கட்சியில் அடிபட்ட வண்ணம் இருக்கிறது. இதில் சூரியமூர்த்தியா அல்லது AKP Chinraja அல்லது மாதேஸ்வரனா என்பதை ER ஈஸ்வரன் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிறது. திமுக கூட்டணியில் இன்னொரு முக்கியமான தொகுதி என்னவென்றால் ராமநாதபுரம் தொகுதி. இந்த தொகுதி என்னவென்றால் தமிழகத்தில் முதல் முதலாக ஒரு கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்ட தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. அந்த கட்சியின் சின்னம், வேட்பாளர் அனைத்துமே அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊர் ராமநாதபுரம் தொகுதி. அதில் நவாஸ்கனியை மீண்டும் போட்டியிடுகிறார், ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறார். திருப்பூர் தொகுதியை பொறுத்தவரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தற்போதைய MP Subrayan அவர்களே மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம். நாகப்பட்டினம் தனி தொகுதியில் சிட்டிங் எம்பியான செல்வராஜ் அல்லது புதுமுக வேட்பாளர் களமிறக்கலாம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை திண்டுக்கல் தொகுதியில் அக்கட்சியின் முக்கிய முகமாக பார்க்கப்படுகிற பாலபாரதி அம்மா அவர்கள் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம். மதுரை தொகுதியை பொறுத்தவரை தமிழகத்தின் உற்று நோக்கக்கூடிய எம்பிக்களில் இவரும் ஒருவர். மீண்டும் சுவேவே போட்டியிடப் போகிறார். சு வெங்கடேசன் தான் இந்த முறையும் மதுரையில் களமாடப் போகிறார் என்பது உறுதியாக தெரிகிறது. அடுத்து விசிகாவை பொறுத்தவரை சிதம்பரம் தொகுதியில் சிட்டிங் எம்பியான தொல் திருமா அவர்களும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் அவர்களும் போட்டியிடப் போகிறார்கள். அவர்களது தனி சின்னத்தில் பானை சின்னத்தை கேட்டு அவர்கள் பெற முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் கடந்த முறை பானை சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமா போட்டியிட்டார். உதயசூரியன் சின்னத்தில் ரவிக்குமார் போட்டியிட்டார். ஆனால் இந்த முறை ரவிக்குமாரும் விடுதலை சிறுத்தைகளின் பானை சின்னத்திலே போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மதிமுகவின் சார்பில் அவர்களுக்கு திருச்சி தொகுதியை ஒதுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் வைகோவின் மகன் துரை வைகோ அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இனி தேர்தல் களத்தில் கடைசியாகவும் கடைசி நிமிடத்தில் வேட்பாளரை அறிவிக்கும் சூழ்நிலையை தமிழகத்தில் எப்பொழுதும் வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடக்கூடிய 10 வேட்பாளர்கள் யார் யார், எந்தெந்த தொகுதிகள் என்று ஒரு உத்தேசமாக ஒரு பட்டியல் வந்துள்ளது. அதில் கிருஷ்ணகிரி தொகுதியில் சிட்டிங் எம்பிக்கான டாக்டர் செல்லக்குமார் மீண்டும் போட்டியிடப் போகிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. சென்னைக்கு அருகாமையில் உள்ள திருவள்ளுவர் தனி தொகுதியில் முன்னாள் IAS அதிகாரியும் கர்நாடகாவில் மோடியை வீழ்த்தி கை சின்னத்தை மலர வைத்ததில் முக்கிய பங்காற்றிய முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். அல்லது முன்னாள் MP Viswanathan போட்டியிடவும் வாய்ப்புகள் தென்படுகிறது திருவள்ளூர் தொகுதியில். மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தவரை காங்கிரசின் தொழில் வல்லுநர்கள் பிரிவு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி போட்டியிடுவதாக அவர்கள் சத்தியமூர்த்தி பவனில் தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. கடலூர் தொகுதியை பொறுத்தவரை நாசே ராமச்சந்திரன் அல்லது முன்னாள் காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி அவர்கள் போட்டியிட வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. திருச்சி தொகுதியில் காங்கிரசின் சார்பில் போட்டியிட்டு எம்பியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு அவர்கள் கடந்த முறை தேனி தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி தோல்வி தழுவியது EVKS இளங்கோவனின் அலட்சிய போக்கால். அந்த தொகுதியில் மீண்டும் பழைய அதிமுகவின் முகமான எம்ஜிஆரின் செல்லப்பிள்ளையான திருநாவுக்கரசு அவர்களை களமிறக்க காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன் உறுதியளித்துள்ளதாக தகவல்கள் வருகிறது.
கோவை தொகுதியை பொறுத்தவரை உதயசூரியன் தான் போட்டியிடும் என்று இதுவரை கூறிக்கொண்டிருந்தாலுமே கூட கரூர் தொகுதியில் போட்டியிட்டு வென்ற ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் தலைமையிடம் உறுதியாகவும் நல்ல நெருக்கத்தோடும் இருக்கிறார். அவருக்கு கரூர் தொகுதி கிடைக்கவில்லை என்றால் அவர் கண்டிப்பாக எம்பி தொகுதியிலும் போட்டியிட வேண்டும் என்று மேலிடம் சார்பாக அவர் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தால் பாஜகவின் முக்கிய தொகுதியாக பார்க்கப்படுகிற பாஜகவின் முக்கிய முகங்கள் போட்டியிடக்கூடிய வாய்ப்புள்ள கோவை தொகுதியில் பாஜகவை வீழ்த்தக்கூடிய சக்தி ஜோதிமணிக்குத்தான் இருக்கிறது என்று சத்தியமூர்த்தி பவனும் அறிவாலயமும் கணக்கு போட்டிருப்பதாகவும் ஒரு தகவல்கள் வருகிறது. அதே போன்று சிவகங்கை தொகுதியில் மீண்டும் தற்போதைய எம்பியான கார்த்தி சிதம்பரம் அவர்களை போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. இது முன்னாள் நிதியமைச்சரான சிதம்பரத்திற்காக காங்கிரஸ் தலைமையால் மீண்டும் கொடுக்கப்படுகிறது. விருதுநகர் தொகுதியிலும் இதே நிலைமைதான். தற்போதைய எம்பி மாணிக் தாகூர் அவர்களின் பணியும் சிறப்பாக இருக்கிறது, மேலிட தொடர்பும் அருமையாக இருக்கிறது. அவரை யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது என்ற நிலையில் இருப்பதனால், காங்கிரசின் கொள்கை படைப்பு அதிகமாக இருப்பதனால் மாணிக் தாகூரே மீண்டும் விருதுநகரில் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம். கன்னியாகுமரி தொகுதியில் மீண்டும் தற்போதைய எம்பி விஜய் வசந்தே போட்டியிடப் போகிறார் என்பதும் உறுதியாக தெரிகிறது. புதுச்சேரி தொகுதியை பொறுத்தவரை காங்கிரசின் சார்பில் முன்னாள் அமைச்சர் நாராயணசாமி அல்லது சிட்டிங் எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் இருவரில் யாரேனும் ஒருவர் போட்டியிட வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அனைத்தும் தமிழகத்தில் திமுக கூட்டணியை அசைத்து பார்க்கவே முடியாது என்று வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலுமே கூட திமுக கூட்டணியில் இருந்து கூட்டணி கட்சிகள் எல்லாம் எங்களிடம் வருவார்கள் என்று கூறியிருந்த அதிமுக இன்று ஒரு கட்சி கூட வராத நிலையில் திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது. ஏன் மேலும் ஒரு கட்சி தான் மக்கள் நீதி மய்யம் தான் திமுகவோடு மாநிலங்களவை உறுப்பினர் பெற்று இணைந்திருக்கிறதை ஒழிய திமுக கூட்டணி எந்த வகையிலும் நாங்கள் குறையவில்லை என்று உறுதிப்பட தெரிந்திருக்கிறது. இறுதியாக வந்த கருத்து கணிப்புகள் அனைத்தும் 55% திமுக கூட்டணி பெறும் என்று வந்திருக்கிறது. அப்படி பார்த்தோமேயானால் மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணிகள் எல்லாம் இன்றைய நிலவரப்படி கேள்விக்குறியான இடத்தில் தான் இருக்கிறார்கள் பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும். அதனால் அவர்களை விட இவர்கள் 30% அதிகமான வாக்குகளை வைத்திருக்கிறார்கள். கடந்த தேர்தலை போன்றுதான் திமுக கூட்டணியில் போட்டியிடுபவர்கள் எல்லாம் வேட்பாளர்கள் அல்ல, எம்பிக்கள் என்ற நிலைதான் மீண்டும் தமிழகத்தில் இருக்கிறது என்பதுதான் அனைத்து சர்வேக்களும் சொல்லுகிறது. கள நிலவரமும் அப்படித்தான் இருக்கிறது. அதனால் திமுக கூட்டணியில் யாருக்கு வேட்பாளராகக்கூடிய ஜாக்பாட் இருக்கிறதோ அவர்கள் தான் அடுத்த 5 ஆண்டுகள் அந்த தொகுதியை ஆளப்போகிறார்கள் என்ற நிலவரம் தான் இருக்கிறது. பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற தேர்தல் செய்திகளுடன் உங்கள் King 360யின் கிங் வாய்ஸில் மீண்டும் தொடர்பு. அதுவரை காத்திருப்போம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.